Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். போன கிளாஸில் ஓகேங்களா, அதாவது பொருளாதாரம், தமிழக பொருளாதாரத்தை பற்றி வீடியோ பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பணவியல் பொருளியல். ஓகேங்களா? அதாவது பணத்தை பற்றி பொருளியலை நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கடைசி வரை மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோ நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஓகேங்களா? வாங்க வீடியோவுக்கு போகலாம். பாருங்க. ஓகேங்களா? இது +2 புக்கில் பணவியல் பொருளியல் 4வது பாடத்துலேருந்து இருக்குது. கொஷின் நம்பர் 1 பாருங்க. பணவீக்கம் சட்டபூர்வமற்ற வரி விதிப்பு என்று கூறியவர் மில்டன் பிரெட்மேன். டேஸ் இடையீட்டு கருவியாகும். பணம் ஒரு இடையீட்டு கருவியாகும். பணம் எதை செய்கிறதோ அதுதான் பணம். பணம் எதை செய்கிறதோ அதுதான் பணம் என்று கூறியவர் வாக்கர். என்று கூறியவர் வாக்கர். அடுத்து பாருங்க 4, பரிவர்த்தனைகளில் பொது ஏற்பு தன்மை கொண்ட ஒரு இடையீட்டு கருவியாகவும் மதிப்பளவை மற்றும் மதிப்பினை இருப்பு வைத்தல் ஆகியவற்றினை செய்யும் ஒன்றாக இருப்பது பணமாகும் என்று கூறியவர் கிரவுதர். கிரவுதர். மனித குல கண்டுபிடிப்புகளில் மிக பெரியது எது? மனித குல கண்டுபிடிப்பில் மிக பெரியது எது அப்படின்னா பணம். பணத்திற்கு இலக்கணம் வகுத்தவர். பணத்திற்கு இலக்கணம் வகுத்தவர்கள் 2 பேர். ஒன்று கிரவுதர், இன்னொன்று வாக்கர். பண்டமாற்று முறை எப்பொழுது தொடங்கியது? பண்டமாற்று முறை எப்பொழுது தொடங்கியது? கிபி 6000 ஆண்டுகளுக்கு முன்பு. பிசி 6000 ஆண்டுகளுக்கு முன்பு. பண்டம் மாற்று முறை முதன் முதலில் யாரால் பயன்படுத்தப்பட்டது? மொசபொட்டோமியா பழங்குடியினர். மொசபொட்டோமியா பழங்குடியினர் தான் முதன் முதல்ல பண்டமாற்று முறையை பயன்படுத்தப்பட்டது. அடுத்து பாருங்க. ஓகேங்களா? 9, கடல் கடந்து பல்வேறு நகரங்களில் பண்டமாற்று முறையை பயன்படுத்தியவர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா கடல் கடந்து பல்வேறு நகரங்களில், கடல் கடந்து பல்வேறு நகரங்களில் பண்டம் மாற்றும் முறையினை பயன்படுத்தியவர்கள் யார் அப்படின்னா போயோ சீனியர்கள். போயா சீனியர்களால். பொருட்களுக்கு பொருட்களை மாற்று பண்டமாற்று முறையை பயன்படுத்தியவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா பொருட்களுக்கு பொருட்களையே மாற்றும் பண்டமாற்று முறையை பயன்படுத்தியவர்கள் பாபிலோனியர்கள். பாபிலோனியர்கள். பணமதிப்பிற்கான அரசியல் கட்டளையை தாங்கி வருவதால் டேஸ் என அழைக்கப்படுகிறார்கள். காகித பணத்திட்டம், கட்டளை பணத்திட்டம். அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட பணம் நெகிழி பணம். புழக்கத்தில் உள்ள பண அளவினை கட்டுப்படுத்துவது மைய வங்கி. மைய வங்கி என்பது RBI, reserve வங்கி. பணத்தின் முக்கிய பணிகள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? 4 வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. எத்தனை வகை? 4 வகை. 1 முதல் நிலை பணிகள், 2 இரண்டாம் நிலை பணிகள், 3 துணை பணிகள், 4 இதர பணிகள். அதில் பாருங்கள், முதன்மை பணிகள் இடையீட்டு கருவி, மதிப்பிலானவை, மதிப்பு நிலைகலன், வருங்கால செலுத்தல்களின் அடிப்படை. அப்போ முதன்மை பணிகளில் பாருங்கள், மறுபடியும் இடையீட்டு கருவி, பதிப்பளவை, மதிப்பில் அளவை, இடையீட்டு கருவி, மதிப்பல் அளவை, மதிப்பு நிலைக்கலன், வருங்கால செலுத்தல்களின் அடிப்படை. முதன்மை பணி பாருங்க, பணம் ஒரு பரிவர்த்தனை கருவியாக உள்ளது. பணம் ஓர் மதிப்பின் அளவுகோலாக உள்ளது. மதிப்பின் அளவுகோலாக உள்ளது. மதிப்பின் அளவுகோலாக உள்ளது. இரண்டாம் நிலை பாருங்க, பணம் ஒரு மதிப்பின் நிலைக்கலனாக உள்ளது. பணம் ஒரு வருங்கால செலுத்தல்களிற்கு ஒரு அடிப்படையாகும். பணம் வாங்கும் திறனை மாற்றிக்கொள்ளும் ஒரு கருவியாகும். மாற்றிக்கொள்ளும் ஒரு கருவியாகும். இது இரண்டாம் நிலை. அடுத்து பாருங்க, துணை நிலை. துணை நிலை கடனுக்கு அடிப்படை பணம். கடனுக்கான அடிப்படை பணம். பணம் தேசிய வருவாய் பங்கீட்டிற்கு உதவுகிறது. தேசிய வருவாய் பங்கீட்டிற்கு உதவுகிறது. இறுதிநிலை பயன்பாடுகளை ஒப்பிடவும் இறுதிநிலை உற்பத்தி திறன்களை ஒப்பிடவும் பணம் பயன்படுகிறது. பணம் மூலதனத்தின் உற்பத்தி திறனை உயர்த்துகிறது. அடுத்து பாருங்க, இதர பணிகள் திரும்ப செலுத்தும் திறனை தக்க வைக்க பணம் உதவுகிறது. பணம் பொதுமைப்படுத்தப்பட்ட வாங்கும் திறனை குறிக்கிறது.
பணம் மூலதனத்திற்கு நீர்மை தன்மையை தருகிறது. பொருளாதாரத்தில் உள்ள மொத்த பண அளவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பண அளிப்பு. பண அளிப்பு. அதே மாதிரி பாருங்கள், 21 ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த கொஷின் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின். இந்த கொஷின் அடிக்கடி நிறைய இடத்துல கேட்டிருக்கான் போட்டித் தேர்வில். 21, இந்திய ரிசர்வ் வங்கி. இந்திய ரிசர்வ் வங்கி பண அளிப்பில் எத்தனை வகையான அளவுகளை பயன்படுத்துகிறார்கள்? இந்திய ரிசர்வ் வங்கி பண அளிப்பில் எத்தனை வகையான அளவுகளை பயன்படுத்துகிறார்கள்? 4 வகையான அளவுகளை பயன்படுத்துகிறார்கள். அது பாருங்க, M1 அப்படின்னா காகித பணம், நாணயங்கள் மற்றும் கேட்பு பணம், கேட்பு வைப்புகள். அப்போ M1 என்பது காகித பணம், நாணயங்கள் மற்றும் கேட்பு வைப்புகள். M2 பாருங்க, M1 plus அஞ்சலக சேமிப்பு வங்கியின் சேமிப்பு வைப்பு. அது பார்த்தீங்கன்னா M1 plus, ஓகேங்களா, அஞ்சலக சேமிப்பு வங்கியின் சேமிப்பு வைப்புகள். அடுத்து M3 பாருங்க, M2 plus அனைத்து வணிக வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகளில் உள்ள கால வைப்புகள், கால வாய்ப்புகள். அப்போ M3 என்பது, ஓகேங்களா, M3 என்பது M2 plus அனைத்து வணிக வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகளில் உள்ள கால வாய்ப்புகள். அடுத்து பாருங்க, M3, அதாவது M4. M4 என்பது M3 plus அஞ்சலகத்தில் உள்ள அனைத்து வைப்புகள். அப்போ பாருங்க, ஓகேங்களா, M1 என்பது காகித பணம் மற்றும் கேட்பு வைப்புகள். அப்போ M2 என்பது M+1 அஞ்சலக சேமிப்பு வங்கியின் சேமிப்பு வைப்புகள். அப்போ M3 என்பது M2 plus அனைத்து வணிக வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகளில் உள்ள கால வைப்புகள். அப்போ M4 என்பது M3 plus அஞ்சலகத்தில் உள்ள அனைத்து வைப்புகள். இதை பாருங்க, ஓகேங்களா, 22 குறுகிய பணம் என்று அழைக்கப்படுவது M1 and M2. அப்போ குறுகிய பணம் என்று அழைக்கப்படுவது அந்த M1 M2வும். பரந்த நிலை பணம், பரந்த நிலை பணம் என்று அழைக்கப்படுவது M3 M4, M3 M4. அப்போ குறுகிய பணம்னா M1 M2வும், பரந்த நிலை பணம்னா M3 and M4. புதிய பண குறியீட்டை வடிவமைத்தவர், புதிய பண குறியீட்டை வடிவமைத்தவர் உதயகுமார். IIT மும்பையின் முதுநிலை பட்டம் பெற்றவர். இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா IIT மும்பையில் முதுநிலை பட்டம் பெற்றவர் யார்?
புதிய பண குறியீட்டை வடிவமைத்தவர். அதை பார்த்தீங்கன்னா 6ன்னு வடிவமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த புதிய பண குறியீட்டை வடிவமைக்கப்பட்ட ஆண்டு ஜூலை 15, 2010. அப்போ புதிய பண குறியீட்டை வடிவமைக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டாங்கன்னா ஜூலை 15, 2010. அப்போ புதிய பண குறியீட்டை வடிவமைக்கப்பட்ட ஆண்டு ஜூலை 15, 2010. இந்திய பண குறியீடு தேவனகிரி எழுத்தான தேவனகிரி எழுத்து ரா உம் ரோமன் எழுத்து ஆறில் செங்குத்து கோடு இல்லாமலும் உள்ள வடிவ அமைப்பாகும். எப்படி இருக்குன்னா இப்படி ஆறு. பிரிட்டன், ஜப்பான், ஐரோப்பிய ஆகிய நாடுகளுக்கு பின் குறியீடு கொண்ட நாடாக விளங்குவது இந்தியா. குறியீடு நாடாக கொண்டது இந்தியா. பிரிட்டன், ஜப்பான், ஐரோப்பியா ஆகிய நாடுகளுக்கு பின் குறியீட்டு கொண்ட நாடாக விளங்குவது எதுனா இந்தியா. அடுத்து பாருங்க, ஓகேங்களா? பண அளிப்பினை தீர்க்கும் காரணிகள் எத்தனை? பண அளிப்பினை தீர்மானிக்கும் காரணிகள் 4. பண அளிப்பினை தீர்மானிக்கும் காரணிகள் 4. 1 ரொக்க வைப்பு விகிதம், 2 ரொக்க இருப்பு வைப்பு விகிதம், 3 ரொக்க இருப்பு விகிதம், 4 சட்டப்பூர்வ நீர்ம விகிதம். இந்த 4 வகை தான் பண அளிப்பினை தீர்மானிக்கும் காரணிகள். பொதுமக்கள் கையில் வைத்திருக்கும் பணம் வங்கி வைப்புகளில் உள்ள பணம் என்ற விகிதத்தை குறிப்பிடுவது ரொக்க வைப்பு விகிதம். அதை பற்றினா பொதுமக்கள் கையில் வைத்திருக்கும் பணமோ வங்கி வைப்புகளில் உள்ள பணம் என்ற விகிதத்தை குறிப்பது ரொக்க வைப்பு விகிதம். வங்கி தனது பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்திருக்கும் இருப்பு மற்றும் மைய வங்கிகளில் வைத்திருக்கும் ரொக்க வைப்பு மொத்த வைப்புகள் என்ற விகிதம் ரொக்க இருப்பு வைப்பு விகிதம். ரொக்க இருப்பு வைப்பு விகிதம். அடுத்து பாருங்க 31. அடுத்தது 31. ஓகேங்களா? வங்கி வைப்புகளில் குறைந்தபட்சமாக மைய வங்கியில் வைக்க வேண்டிய அளவு வங்கி செலுத்தப்பட்ட மொத்த வைப்புகள் என்ற விகிதம் ரொக்க இருப்பு விகிதம்.
அடுத்து பார்த்தீங்க, ரொக்க இருப்பு விகிதத்தை நிர்ணயம் செய்வது இந்திய ரிசர்வ் வங்கி, RBI, இந்திய ரிசர்வ் வங்கி. வணிக வங்கிகள் வைத்திருக்கும் நீர்மை தன்மையிலான சொத்துக்கள் வணிக வங்கிகளில் இருக்கும் மொத்த கேட்பு மற்றும் கால வைப்புகள் என்ற விகிதம் சட்டப்பூர்வ நீர்மை விகிதம். பணத்தின் அளவிற்கும் பணத்தின் மதிப்பிற்கும் இடையேயான தொடர்பு கூறுவது பண அளவு கோட்பாடு. பண அளவு கோட்பாடு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1588. பண அளவு கோட்பாட்டை அறிமுகப்படுத்தியவர் டாவன் சிட்டி. டாவன் சிட்டி. பணத்தின் வாங்கும் சக்தி என்ற நூலை எழுதியவர். பணத்தின் வாங்கும் சக்தி, பணத்தின் வாங்கும் சக்தி என்ற நூலை எழுதியவர் இர்விங் பிஷர். Irving Fisher. பணத்தின் வாங்கும் சக்தி என்ற நூல் எழுதப்பட்ட ஆண்டு 1911. இர்விங் பிஷர் தனது கோட்பாட்டினை பரிவர்த்தனைக்கான சமன்பாடு என்று கணித சமன்பாட்டின் வாயிலாக வழங்கியுள்ளார். சமன்பாட்டின் பொது வடிவம் MV சமம் PT, MV சமம் PT, MV சமம் PT. சமன்பாட்டின் பொது வடிவம் MV சமம் PT. M என்பது மொத்த காகித பண அளவு, V என்பது பணத்தின் சுழற்சி வேகம், P என்பது பொது விலை மட்டம், T என்பது வணிகத்தின் அளவு. வணிகத்தின் அளவு. பாருங்க, 40. பண அளிப்பு, பண தேவை. இச்சமன்பாடு ரொக்க பரிவர்த்தனை சமன்பாடு என்று அழைக்கப்படுகிறது. பண அளவு கோட்பாட்டின் மார்சலின் சமன்பாடு M சமம் P KPY. பண அளவு கோட்பாட்டின் மார்சலின் சமன்பாடு M சமம் KPY. பண அளவு கோட்பாட்டின் கின்சின் சமன்பாடு, கின்சின் சமன்பாடு N சமம் PK. பண்டங்கள் மற்றும் பணிகளின் போது விலைமட்ட அதிகரிப்பு விகிதத்தை அதன் விளைவாக பணத்தின் வாங்கும் சக்தி குறைவதையும் கட்டுப்படுத்துவது எது? பண வீக்கம். குறைந்த அளவு பண்டங்களையும் அதிக அளவு பணம் கொடுத்தும் நிலை என்ற கருத்தை கூறியவர் கோல்பர்ன்.
வாங்கும் சக்திக்கான அளவின் அசாதாரண குறைவு நிலையாகும் என்ற கருத்தை கூறியவர் கிரிகரி. கிரிகரி யாரு? கிரிகரி. அடுத்து பாருங்க 46. பணத்தின் வகைகள் பண வீக்கத்தின் அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? பணத்தின் வகைகள் பணத்தின் வகைகள் பணவீக்கத்தின் அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? 4 வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. 1 தவழும் பணவீக்கம், 2 நடக்கும் பணவீக்கம், 3 ஓடும் பணவீக்கம், 4 தாவும் பணவீக்கம். தாவும் பணவீக்கம். மிக குறைவான மற்றும் எளிமையான விகிதத்தில் இருப்பது தவழும் பணவீக்கம். தவழும் பணவீக்கம் எனப்படுவது மிதமான பணவீக்கம். நீண்ட காலத்தில் விலைவாசி உயர்வதை மக்கள் எதிராக உணர முடியாத அளவில் இருக்கும் பணவீக்கம் தவழும் பணவீக்கம். தவழும் பணவீக்கம். அடுத்து பாருங்க 50. அடுத்தது 50. பணவீக்க மீதான வேகத்தில் ஒற்றை இலக்கத்தில், அதாவது 1 முதல் 9% இருந்தால் அது நடக்கும் பணவீக்கம். ஒற்றை முறையில் 3 முதல் 9% இருந்தால் அதுக்கு நடக்கும் பணவீக்கம். ஆண்டு பணவீக்க விகிதம் 10 முதல் 20% இருந்தால் அது ஓடும் பணவீக்கம். ஆண்டு பணவீக்கம் 20 முதல் 100% இருந்தால் அது தாவும் பணவீக்கம். தாவும் பணவீக்கத்தை எவ்வாறு குறிப்பிடுகின்றனர்? தாவும் பணவீக்கத்தை எவ்வாறு குறிப்பிடுகின்றனர்? உண்மையான பணவீக்கம். பணவீக்கத்தை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது தேவை மற்றும் அளிப்பு. தேவை மற்றும் அளிப்பு. அதிக அளவு பணம் குறைந்த அளவு பொருட்களை துரத்துதல் இது எவ்வகை பணவீக்கம்? அதிக அளவு பணம் குறைந்த அளவு பொருட்களை துரத்துதல் இது எவ்வகை பணவீக்கம்? தேவை இழப்பு பணவீக்கம். தேவை இழப்பு பணவீக்கம் என்றால் அளிப்பு நிலையான உள்ள நிலையில், அளிப்பு நிலையாக உள்ள நிலையில் பொருட்களுக்கான தேவை அதிகரிக்கும் பொழுது விலைவாசி உயர்கின்றது. இதுவே தேவை இழப்பு பணவீக்கமாகும்.
செலவு உந்து பணவீக்கம் என்றால் உற்பத்தியில் மூலப்பொருட்கள் மற்றும் இதர பொருட்களுக்கு செலவு உயர்கின்ற பொழுது உற்பத்தி செலவு அதிகரித்து பொருட்களுக்கான விலை அதிகரிக்கின்றன. பொருட்களுக்கான விலை அதிகரிக்கின்றன. அடுத்து பாருங்க, 58. தூண்டும் அடிப்படையில் பணவீக்கம். 1 காகித பணவீக்கம், 2 கடன் பணவீக்கம், 3 வரவு செலவு பற்றாக்குறை தூண்டல் பணவீக்கம், 4 லாப தூண்டல் பணவீக்கம், 5 பொருள் பற்றாக்குறை தூண்டல் பணவீக்கம், 6 வரி தூண்டல் பணவீக்கம். 59. அளவுக்கு அதிகமான காகித பணத்தை மைய வங்கி பயன்பாட்டிற்கு விடுவிக்கும் பொழுது ஏற்படும் விலைவாசி உயர்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? காகித பணவீக்கம் என்று அழைக்கப்படுகிறது. 60. வணிக வங்கிகள் தாராளமாக கடன் அளிக்கும் போது ஏற்படும் விலைவாசி உயர்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கடன் பணவீக்கம். பணவீக்கத்திற்கான காரணம் பண அளிப்பு உயர்வு, செலவிட தகுந்த வருவாயில் உயர்வு, உயர்ந்து வரும் பொது செலவுகள், நுகர்வோர் செலவு அதிகரித்தல், மலிவு பணக்கொள்கை, மலிவு பணக்கொள்கை, மலிவு பணக்கொள்கை, மலிவு பணக்கொள்கை, மலிவு பணக்கொள்கை, பற்றாக்குறை நிதியாக்கம், கணக்கில் காட்டப்படாத சொத்துக்கள் நடவடிக்கைகள் மற்றும் கருப்பு பணம், பொதுக்கட்டளை மீள செலுத்துதல், ஏற்றுமதி உயர்வு. பணவீக்கத்தின் விளைவுகள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? பண வீக்கத்தின் விளைவுகள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளதுன்னா 2 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. 1 உற்பத்தியின் மீதான விளைவு, 2 பகிர்வின் மீதான விளைவுகள். பகிர்வு மீதான விளைவுகள். அடுத்து பாருங்க, 63. பணவீக்கத்தின் காரணமாக பாதிக்கப்படுபவர்கள். பணவீக்கத்தின் காரணமாக பாதிக்கப்படுபவர்கள் கடன் வழங்கியோர், நிலையான வருவாய் பிரிவினர், தொழில் முனைவோர்கள், முதலீட்டாளர்கள். 64. பணவீக்கத்தின் பொழுது பயனடைந்தவர்கள் கடன் பெற்றோர். கடன் பெற்றோர். பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் பணவியல் முறைகள், நிதியியல் முறைகள். நாட்டின் மைய வங்கினால் அமுல்படுத்தப்பட்ட முறை பணவியல் முறை.
மைய வங்கியினால் அமல்படுத்தப்படும் பணவியல் முறைகள்: 1. வங்கி வீதத்தை உயர்த்துதல். 2. வெளி சந்தையில் அரசு பத்திரங்களை விற்றல். 3. ரொக்க இருப்பு விகிதத்தை உயர்த்துதல் மற்றும் சட்டப்பூர்வ நீர்ம மட்டத்தை உயர்த்துதல். நுகர்வோர் கட்டளை கட்டுப்படுத்துதல். கடன் விளிம்பு நிலையினை உயர்த்துதல். கடன் விளிம்பு நிலையினை உயர்த்துதல். கடன் விளிம்பு நிலையினை உயர்த்துதல். மீள் வாங்குதல் விகிதம், மீள் வாங்கல் விகிதம் மற்றும் திரும்ப மீள் விகிதம் ஆகியவற்றிற்கான உயர்த்துதல் ஆகும். பணவீக்கத்திற்கு எதிரான நிதியல் நடவடிக்கைகள்: அரசு செலவினங்களை குறைப்பது. அரசு செலவினங்களை குறைப்பது. பொதுமக்களிடமிருந்து கடன்களை பெறுதல். 3. வரி விதிப்புகளை விரிவாக்குதல். 69. சராசரி விலை மட்டம் குறைந்து வேலை வாய்ப்பின்மை நிலவும் நிலை பணவீக்கத்திற்கு எதிரானது. பண வாட்டம். பண வாட்டம். வேலை வாய்ப்பினை பாதிக்காத வகையில் கடன்களை கட்டுப்படுத்துவதன் மூலம், வேலை வாய்ப்பினை பாதிக்காத வகையில் கடன்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் பணவீக்கத்தை குறைப்பது மீள் பணவீக்கம். 71. பொருளாதார வளர்ச்சியில் தேக்க நிலையையும் வேலை வாய்ப்பினையும் அதிக அளவிலான பணவீக்கமும் ஒன்றிணைந்த சூழ்நிலை தேக்க வீக்கம். பணவீக்கம் என்றால் என்ன? பொது விலை மட்டம் அதிகரித்தல். பொது விலை மட்டம் அதிகரித்தல். பண வாட்டம் என்றால் பொது விலையில் மட்டம் குறைதல். அப்போ மட்டம் அதிகரிச்சுன்னா அதுக்கு பேர் பண வீக்கம். மட்டம் குறைஞ்சிச்சுன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா விலை மட்டம் குறைஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் பண வாட்டம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு ஒரு முறை நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதார நடவடிக்கைகள் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வணிக சுழற்சி அல்லது வியாபார சுழற்சி. வணிக சுழற்சி அல்லது வியாபார சுழற்சி. வணிக சுழற்சியின் கட்டங்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? 4 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. 1 பூரிப்பு கட்டம், 2 பின்னிறக்கம், 3 மந்தம், 4 மீட்சி. 4 மீட்சி. மந்த கட்டத்தின் கீழ் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தொட்டி. மந்த நிலையில் இருந்த பொருளாதார நடவடிக்கையின் மேல் நோக்கி திரும்பும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மீட்சி.
பணக்கொள்கையின் முக்கிய நோக்கம். பணக்கொள்கையின் முக்கிய நோக்கம் நிலையான மாற்று விகிதம். 2 விலை நிலைத்தன்மை. 3 முழு வேலைவாய்ப்பு. 4 பொருளாதார வளர்ச்சி. அடுத்து பாருங்க 79 பணக்கொள்கை. வங்கி விகிதம் நிதி கொள்கை சமம் வரி விகிதம் கடன் கொள்கை சமம் இறுதிநிலை பணம். பணத்தின் தேவையை தீர்மானிக்கும் காரணிகள்: 1 வருமானம், 2 விலை மட்டம், 3 வட்டி விகிதம். 81 இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையகம் அமைந்துள்ள இடம். இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் மும்பை. பணம் என்பது அதிக நீர் மீது கொண்ட சொத்து ஆகும். காகித பண முறையை மேலாண்மை செய்வது மைய பணவியல் அமைப்பு. மைய பணவியல் அமைப்பு. மைய பணவியல் அமைப்பு. அடுத்து பாருங்க 84 MV என்பது. MV என்பது சட்டப்பூர்வ பண அளிப்பு. பணவீக்கம் பண மதிப்பில் தீவிர மதிப்பு குறைவினை ஏற்படுத்துகிறது. உயர் கூலி மற்றும் மூலப்பொருட்கள் செலவு கூடுவதால் பொருட்களின் விலை மட்டுமே அதிகரிப்பது டேஸ் பணவீக்கம். செலவு உந்து. தேக்க விகிதத்தில் பணவீக்க வீதத்துடன் இணைந்திருப்பது தேக்கம். மந்த காலத்தில் பொருளியல் நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கும்? மந்த காலத்தில் பொருளியல் நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கும்? மிக குறைந்த பட்சமாக இருக்கும். பற்று அட்டை என்பது எதற்கு உதாரணம்? நெகிழி பணம். நெகிழி பணம். பிசரின் பண அளவு கோட்பாட்டு பணத்தின் எந்த பணியின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது? பரிவர்த்தனை கருவி. டேஸ் பணவீக்க பொருளாதாரத்தின் எந்த வகையிலும் பாதிக்காது. தவழும் பொருளாதாரம். பிற பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்வதை காட்டிலும் அதிக அளவிலான பணத்தாள்களை அச்சடிப்பதால் ஏற்படும் நேரடி விளைவு என்னவாக இருக்கும்? இது விலையேற்றத்திற்கு வழிவகுக்கும். ஒரு பொருளாதார அமைப்பின் அடிப்படையில் பொருளாதார நடவடிக்கைகள் உற்பத்தியும் நுகர்வும். உற்பத்தியும் நுகர்வும்.
உற்பத்தியும் நுகர்வும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார அமைப்பின் அடிப்படையில் பொருளாதார நடவடிக்கைகள் உற்பத்தியும் நுகர்வும் பொறுத்து அமையும். ஓகேங்களா? இத்துடன் பார்த்தீங்கன்னா பண பொருளாதாரம் நம்ம வீடியோவை பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.